ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் வீடியோ போட்டிருந்தேன். ஒரு சிலர் வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, ஒரு சிலர் கஷ்டமான கமெண்ட்ஸையும் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதை பற்றி நான் வந்து கேர் பண்ணிக்கிற மாட்டேன். ஏன்னா நாம் இதுக்குள்ளே இறங்கியாச்சுன்னா என்ன எல்லா பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணி ஆகணும். நான் இப்போ வரைக்கும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தி பேசலைன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆப்பை பற்றி பேசியிருந்தாங்க. மைவி த்ரீ பற்றி என்ன பைய இந்த இருக்க ஆப்புக்கே விட விட தெரில, நீ புதுசாக ஆப் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருக்க ஆப்பை பற்றி ஏதாவது ஒன்று ஸோ நியூஸ் வெளியே வந்தால் தானே நீ அடுத்த பழைய ஆப்பை புது ஆப்பை பற்றி பேச முடியும். அதுவே இனி அதுக்கே கேள்விக்குறியாக இருக்குது, அமௌண்ட்டுக்கும் கேள்விக்குறியாக இருக்குது. அப்படின்ற பட்சத்துக்கு புது ஆப்பை பற்றி பேசுகிறாங்க. ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கன்றாங்க. கடைசி ஒரு வாரம் கழிச்சு வீடியோ போட கழிச்சு அங்கிட்டு நாலு நாள் கழிச்சு இல்லை வந்து ஓப்பன் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் எது எதை எதை சொல்லணுமோ அத்தனையும் சொல்கிறாங்க. என்னென்ன பேச முடியுமோ அத்தனையும் பேசிடுறாங்க. கடைசியில் நம்ம வந்து இதை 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 அதான் இதான்னு ஒத்தையா ரெட்டையாக போட்டு பிடிச்சி பார்க்கக்குள்ளேயும் ஒன்றுமே உண்மை இல்லை அப்படின்றப்ப ஒரு மாதிரி டே வெக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. சரி, நம்மளுக்கு ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு மனசில் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும் வராது அப்படின்ற பட்சத்துக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு எங்கிட்டோ யாராவது ஒரு நியூஸ் நல்ல நியூஸ் சொல்லிட மாட்டாங்களா அப்படின்ற பட்சத்தை நம்ம தேடுறது மைவி த்ரீயை. நானுமே இந்த மைவி த்ரீயை பற்றி பேசுகிறத பார்க்கக்கூடாது, வீடியோ போகக்கூடாதுன்னு நினப்பேன். அப்புறம் மனசு கேட்காது, ஒரு லட்சம் முப்பே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு உள்ளே போய் பார்த்துருவேன். பார்த்தா அதில் ஒன்றுமே இருக்காது அப்படின்ற பட்சத்துக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆகி வெளியே வந்துடுவேன், சவத்தில் அடித்த பந்து மாதிரி. அப்புறம் சரி அப்படின்ட்டு நானும் சரி இதை பற்றி வேறு ஏதாவது பற்றி இப்போ டாபிக் போடலாம் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த மைவி த்ரீ டாபிக் தான் நம்மளை வந்து அதிக கான்சன்ட்ரேட் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. சரி, நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷு, ஸ்போக்கன் கிளாஸு அது மாதிரி வீடியோ போடலாம், இல்லை குக்கிங் வீடியோ போடலாம், டெய்லி நம்ம வந்து ரொட்டீன் வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். ஒவ்வொருத்தவங்களும் ஆனால் கேட்குறப்ப நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸை பார்க்குறப்பலாம் அந்த மைவி த்ரீ தான் தோணும். அதுவும் இல்லாமல் நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. என்னாச்சு என்னாச்சு. ஸோ இன்னைக்கு கூட தெரிஞ்சவங்க ஃபோன் போட்டு சீட்டு சீட்டு பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னங்க சீட்டு பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். கடைசியில் பார்த்தா மைவி த்ரீ இல்லை, அது வந்து போட்டால் ரிஸ்க்காக இருக்கும் அப்படின்னு. நீங்கள் மைவி த்ரீ போட்டு ஏமாந்தீங்களே அது மாதிரியா அப்படின்னு கேட்கவும் எனக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக போச்சு. ரொம்ப ஒரு மாதிரி சரி இதை விட நம்ம நிறையா கேட்டிருக்கோம், இதெல்லாம் கம்மி தானே அப்படின்ற பட்சத்துக்கு சரி ஆமாங்க அது மாதிரி தான் நான் இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குங்க அப்படின்னு அவங்கள சொல்லி சமாளிச்சாச்சு. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ரெண்டு நம்பிக்கையுமே இருக்குது, வருன்ற நம்பிக்கை இருக்குது, வராதுன்ற நம்பிக்கை தான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு எல்லாருக்கும் இது வரைக்கும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருப்பாங்க, அடுத்த வேலையை போய் பாரும்மா, இதவே நம்பிக்கிட்டு இருக்காதம்மா அப்படின்ட்டு. ஸோ நம்பிக்கைன்ற காட்டிலும் எப்படி பேசி அதை மனசை தேத்திக்கலாம் அப்படின்ற ஒரு பட்சத்துக்கும், ப்ளஸ் அதை நம்ம மூலமாக நம்மளுக்கு இதில் வியூஸ் போயிடாதா, ஸோ அது அந்த பணத்தை இதில் எடுத்துட மாட்டோமா அப்படின்ற நம்பிக்கை உண்மையை தான் நான் சொல்கிறேன். நான் வந்து மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசலை. ஸோ கிடைக்கும் அப்படின்ற இதில் மூலமாக எடுத்துடலாம் அப்படின்னு நம்பிக்கை தான் இருக்குது. ஸோ நான் கண்டிப்பாக இதிலேருந்து ஏதாவது ஒரு ரூபாய் எடுத்தேனாலும் அது மைவி மைவி த்ரீ மூலமாக எனக்கு கிடைச்ச பணமாக தான் நான் நினைக்க முடியும். ஏன்னா இது அதை பற்றி பேசினால தான் எனக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்தால் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Thanks to all brothers and sisters.